சீமான் வந்து மீனவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டா நிக்கிறார், மீனவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டா நிக்கிறார்.
ஓகே. ம்.
ஏடிஎம்கே மேல மிகப்பெரிய அதிருப்தி இருந்தது. ஸோ அதனால தம்பிங்ல டிஎம்கே வந்தாங்க. ஆனா இப்ப வந்து டிஎம்கே மேல சோ அவங்க மேல நிறைய அதிருப்திகள் இருந்தாலுமே ரெண்டு லீடர்ஸ் ரெண்டு லீடர்ஸும் நிக்கிறாங்க அப்படின்னும் போது காம்படிஷனே கிடையாது. ஏன்னா வந்து இது என்னமோ வந்து செட்டப் பண்ண மாதிரி இருக்கு. கேம் செட்டப் பண்ணி காசு கொடுத்து கேம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
வணக்கம் சபரீஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சூப்பர். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆஹ் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நம்ம வந்து தினம் ரெண்டு தொகுதி எடுத்து பேசலாம் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சோம். இன்னைக்கு என்ன ரெண்டு தொகுதி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் சபரீஷ்?
இன்னைக்கு பேசக்கூடிய தொகுதி தென்காசி, தூத்துக்குடி.
சூப்பர் சூப்பர். ஆஹ் சரி, முதல்ல எ- எது எடுப்போம்?
ஓகே. தென்காசி காங்கிரஸ் இது வரைக்குமே ஒரு லாஸ்ட் ஒரு எல்லா முக்கால் எல்லா எலெக்ஷன்லையும் சேர்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆறு தடவை வின் பண்ணிருக்காங்க.
ம்.
டிஎம்கே ரெண்டு தடவை வின் பண்ணிருக்காங்க. ஏடிஎம்கே ரெண்டு தடவை வின் பண்ணிருக்காங்க. டிஎம்கே ஒரு தடவை வின் பண்ணிருக்காங்க. அது லாஸ்ட் டைம் வந்து டிஎம்கே ஃபர்ஸ்ட் டைம் வின் பண்ணிருக்காங்க டூ தௌசண்ட் நைன்டீன்ல.
ம்.
சிபிஐ ரெண்டு தடவை வின் பண்ணிருக்காங்க.
ம்.
டிஎம்சி ஒரு தடவை வின் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபேவரட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனுக்கு ஃபேவரட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னாலே காங்கிரஸ் இருக்குது, டிஎம்கே, சிபிஐ.
டிஎம்கே தான். காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸ் இருக்கிறதுனால டிஎம்கே தான். நான் ஏன்றதை நான் வந்து முதல்ல சொல்றேன் நான். ஓகேயா?
சரி, நம்ம யார் யார் நிக்கிறாங்கன்னு இந்த தடவை இப்ப யாரெல்லாம் நிக்கிறான்னு பார்க்கலாம். லாஸ்ட் டைம் வந்து டிஎம்கே வின் பண்ணாங்க.
ம்.
ஸோ இந்த தடவை நிக்கிறது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி அவங்க நிக்கிறாங்க, பாண்டியன், ஜான் பாண்டியன் நிக்கிறாரு.
ம்.
அப்புறம் டிஎம்கேல வந்து ராணி அவங்க நிக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஸோ சோ இதுதான் தென்காசியுடைய இது
கள நிலவரம் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொல்லிட்டீங்க. சூப்பரா சொன்னீங்க. இதுல வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, மெயினா டிசைட் பண்ற இந்த தொகுதிகள் இதுல ஆறு தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ராஜபாளையம், அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர், அப்புறம் சங்கரன் கோயில் அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு கான்ஸ்டிடியூன்சி, அதாவது வந்து சட்டமன்ற தொகுதிகள், ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்து தான் தென்காசின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதி வருது. அதுல மூணு வந்து எஸ்சிக்காக வந்து ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதிகள்.
ம்.
எஸ்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர், ஓகேங்களா? தேவேந்திர குல வேளாளரோட மிகப்பெரிய லீடர்ஸ் வந்து தமிழ்நாட்டுல ரெண்டு பேரு.
ஆமா.
யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியன் அண்ட் கிருஷ்ணசுவாமி. அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல நிக்கிறாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ஓகேங்களா?
ம்.
பிஜேபிக்கும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ஏடிஎம்கேக்கும் டிஸ்அட்வான்டேஜ். இப்ப யாரு வந்து நமக்கு தெரிஞ்சிட போகுது, யாரு வந்து உண்மையான லீடர், தேவேந்திர குல வேளாளரோட லீடர் வந்து யாரு அப்படின்றது வந்து நமக்கு இன்னைக்கு இந்த வாட்டி தெரிஞ்சிடும். யார், ஜான் பாண்டியனா இல்லடா கிருஷ்ணசுவாமியான்னு.
ஓகேயா?
இப்ப கிருஷ்ணசாமிக்கு நெறைய ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. ஏன்னாக்கா அவங்க லாஸ்ட் டைம் செகண்ட் பொசிஷன்ல வந்திருக்காங்க.
பட் இந்த வாட்டி அந்த வாட்டி போன வாட்டி என்ன அப்படின்னா பிஜேபி ஒன்னா இருந்துச்சு. அப்போ ஜான் பாண்டியன் இல்ல, ஜான் பாண்டியன் தனியா நிக்கல, அவர் வந்து நிக்கல.
இப்ப இந்த தடவ பிஜேபி இல்ல, ஆனா ஏடிஎம்கே தானே இருக்க கூட இருக்கிறதுனால ஆ ஏற்கனவே மூணு தடவ வின் பண்ணிருக்காங்க.
இல்ல ஆஹ் ரெண்டு பேருமே லீடர்ஸ் இல்ல, நீ யோசிச்சு பாரு. அந்த இடத்துல திவே தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர குல வேளாளருக்கு வந்து அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க, பட்டியல் இனம் சேர்ந்தவங்க.
ஆமா.
அப்ப வந்து ஒரு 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 போலரைஸ் ஆகி யார் அவங்க லீடரோ அதுக்கு வந்து கிருஷ்ணசுவாமியா இருக்கலாம், யாருக்கு வேணாலும் போடலாம். இந்த வாட்டி ரெண்டு லீடர்ஸ் ரெண்டு லீடர்ஸும் நிக்கிறாங்க அப்படின்னும் போது சூப்பரா அடிச்சு தூக்கிடுவாங்க டிஎம்கே. உனக்கு அந்த லாஜிக் புரியுதா உனக்கு?
ஆமா.
அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் அங்க.
புரியுது.
ஒண்ணு யாராவது ஒருத்தங்க பேக் ஆஃப் ஆயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பிஜேபி வந்து கிருஷ்ணசுவாமியும் ட்ரை பண்ணாங்க, ஜான் பாண்டியனும் ட்ரை பண்ணாங்க. அப்புறம் கிருஷ்ணசுவாமி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இல்ல இல்ல நான் வந்து இந்த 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 கான்ஸ்டியூன்சி ஜான் பாண்டியனுக்கு போற மாதிரி இருந்ததுனால கிருஷ்ணசுவாமி என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல எனக்கு நீங்க இங்க கொடுக்கல அப்படின்னா நான் வந்து ஏடிஎம்கே சைட்ல போயிடுவேன் இந்த மாதிரி.
சரி.
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பிஜேபி வந்து கிருஷ்ணசுவாமியை தான் எடுத்து பார்த்தாங்க,
ஏன்னா அவரு எலக்ஷனுக்கு முன்னாடியே வந்து எலக்ஷனுக்கு முன்னாடி கூட அவர் வந்து பிஜேபியோட ஃபேவரைட்டா தான் இருந்தாங்க. பட் மேபி பி பிஜேபி வந்து சா சாய்ஸ் பண்ணது வந்து சூஸ் பண்ணது வந்து ஜான் பாண்டியன சூஸ் பண்ணதுனால அதனால
ஜான் பாண்டியன் ஆயிடுச்சு. ஆமா, இல்ல கிருஷ்ணசுவாமி ரெண்டு சைடும் பேசிக்கிட்டே தான் இருந்தாரு. யார் வந்து தனக்கு வந்து தென்காசி தொகுதி கொடுப்பாங்களோ அவங்க கூட தான் நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவரோட கணக்குகள் இருந்துச்சு.
ம். ஆமா. பிளஸ் அவர் இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காரு. அவங்க ரெண்டு பேத்தையும் மெர்ஜ் பண்றதுக்கு நெறைய ட்ரை பண்ணியிருக்கிறோம். நெறைய ட்ரை பண்ணேன்னு சொல்லி சொல்லி வேற சொல்லியிருந்திருக்கிறாரு. பட் ஓகே பார்ப்போம். கள நிலவரம்.
ரெண்டு பேரும் மர்ஜ் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இந்த வாட்டி நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீ அடிச்சு சொல்லலாம் டிஎம்கே வந்து அடிச்சு தூக்கிட்டு வந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் இந்த வாட்டி வந்து ஏடிஎம்கேவும் ஒரு லீடர் இது பண்ணுது, கிருஷ்ணசுவாமி புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் அவரது வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அவரும் வந்து நிக்கிறாரு. ஸோ ஓட்டு ஸ்பிளிட் ஆகிறதுனால டிஎம்கே தூக்கிட்டு வந்துருவாங்க, அவ்வளவு.
ம். ஆனா இதுவரைக்கும் அங்க பிஜேபிக்கு பெரிய அப்லிஃப்ட் கிடையாது. தென்காசி சைட்ல.
இது வரைக்கும் கிடையாது. பட் இப்ப வந்து பயங்கரமா போலரைஸ் ஆயிருக்கு. ஏன்னு நான் சொல்றேன், தேவேந்திர குல வேளாளர்னு இருக்காங்க தெரியுமா, இது வந்து
அவங்களுக்கு அந்த தனி அந்த இது குடுத்தது.
கொடுத்தாங்க. அவங்க வந்து என்ன அப்படின்னா, அவங்க எஸ்சி கம்யூனிட்டி, நாங்க எஸ்சி கம்யூனிட்டி கிடையாது, நாங்க வந்து விவசாய கம்யூனிட்டி, எங்களை வந்து எஸ்சின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேயா? அவங்கள இனிமேல் வந்து நீங்க இப்படி கால் பண்ண மாட்டீங்க, உங்களை இனிமேல் தேவேந்திர குல வேளாளர்னு கால் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுனால
ம். அதனால
மோடி வந்து அவங்களுக்கு ஒரு கடவுள் ஆயிட்டார். எங்களை இனிமேல் யாரும் வந்து இப்படி கூப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால வந்து நான் அவர் வந்து ஒரு கடவுள் மாதிரி வந்து பார்க்கப்பட்டார். ஸோ நிச்சயமா போலரைஸ் ஆகி பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு விக்டரி வந்திருக்கும். ஆனால் அந்த மோடிக்கு வந்து அது பண்ணதுக்கு மிகப்பெரிய காரணம் கிருஷ்ணசுவாமியும் கூட தான்.
ம்.
ஆமா. ஆ.
இப்போ அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்றதே கிருஷ்ணசுவாமி தான். சோ அவரு கொஞ்சம் பிரிப்பாரு. மோடி வந்து எடுப்பாரு.
சோ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ரெண்டு பேரும் தனியா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுனால சைட்ல இவங்க லெஃப்ட் டு ரைட் அடிக்கிறதுனால ஸ்ட்ரெய்ட்டா டிஎம்கே தூக்கிரும்னு சொல்லிடுறீங்க.
அவ்வளவுதான். ராணி தான் வந்து வருவாங்க. அதுதான்.
ஓகே.
இர்ரெஸ்பெக்டிவா.
ஆனா இங்க நாம் தமிழரையும் பாத்தீங்கன்னாக்கா, எங்க லாஸ்ட் டைம் வந்து அவங்களும் ஒரு பெரிய ஓரளவுக்கு ஓட்டு ஃபோர்த் பொசிஷன் கூட வந்திருக்கிறாங்க.
ம். அதே தான் இந்த வாட்டியும் இருப்பாங்க.
ஆ, இந்த தடவையும்
அவ்வளவுதான் அன்பார்ச்சுனேட்லி. ஏன்னா வந்து நாம் தமிழர் வந்து ஒரு ஓரளவுக்கு அப்படியே அவங்க அந்த கன்சிஸ்டன்டா அந்த ஃபோர்த் பொசிஷனை வந்து இருப்பாங்க பாரு. அந்த ஓட்டத்தை ஸ்பிளிட் ஆக ஸ்பிளிட் ஆக டிஎம்கேக்கு அவங்க இருக்க இருக்கிற அந்த கோர் ஓட் பேங்க் வந்தாலே போதும். புரியுதா? அந்த கோர் ஓட் பேங்க் அது தேர்ட்டி பர்சன்ட் இருந்தா கூட போதும். மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டே வந்து ஸ்பிளிட் ஆயிடும் அப்படியே.
இல்ல.
ஒரு எயிட்டி பர்சன்ட் போலாதுன்னு வச்சுக்கோ. சரி, செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போலாது, மீதி ஃபார்ட்டி ஃபைவ் தானே இருக்கு. டிஎம்கே நான் மினிமமா தேர்ட்டி சொல்றேன்.
ம்.
அப்ப மீதி இருக்கிறது ஃபார்ட்டி ஃபைவ் தான்.
இல்ல, நம்ம லாஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் எலெக்ஷன்ஸ் இல்ல சிக்ஸ் செவன் எலெக்ஷன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே, நம்ம வந்து இப்போ இருக்கிற கூட்டணியும் பாத்தீங்கன்னாலே வந்து டிஎம்கேக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குது. ஏடிஎம்கே ரெண்டு மூணு தடவை ஜெயிச்சிருந்தாலும் தட்ஸ்
போன வாட்டி வந்து ஏன்னா வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது ஏடிஎம்கே மேல, ஏடிஎம்கே மேல மிகப்பெரிய அதிருப்தி இருந்தது. ஸோ அதனால தம்பிங்ல டிஎம்கே வந்தாங்க. ஆனா இப்போ வந்து டிஎம்கே மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. ஆனா அதை அறுவடை செய்யறதுக்கு யாரும் இல்லை. இது ஒன் ஆஃப் the main. நம்ம இதே ஒரு நல்ல எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கலாம். டிஎம்கே வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்தது, இன்னைக்கு thirty percent thirty three percentage வரைக்கும் வந்துட்டாங்க. கீழே டவுன் ஆகி டவுன் ஆகி பட் மீதி இருக்கிற பர்சன்டேஜ் தூக்கிறதுக்கு யாரும் இல்லையே. எதிர்கட்சிகள் எல்லாம் பிளவுப்பட்டுள்ளது.
ஆமா.
ரைட்டா?
சோ தென்காசி முடிச்சுட்டு நம்ம அப்படியே ஜம்பிங் தூத்துக்குடி.
ஆமா, தூத்துக்குடி
உங்களுக்கே தெரியும், Thoothukudi is star star position, பயங்கரமான டஃப்பான ஒரு பிளேஸ். ஸோ தூத்துக்குடி
டஃப்பான ஒரு பிளேஸ். அங்கதான் ஷூட்டிங் நடந்தது ஏடிஎம்கே பீரியட்ல வந்து வேதாந்தா குரூப், எது வேதாந்தா குரூப் அந்த இது இருக்கு இல்லையா? சோ அந்த ஷூட்டிங் நடந்தது.
ஃபேக்டரி காப்பர் இதோடைய பிரச்சனை நிறைய அங்க ஓடிட்டு இருந்துச்சு.
ஆமா, அங்க வந்து இருந்ததுனால வந்து இது
ஆனா தூத்துக்குடி பொதுவா பாத்தீங்கன்னாலே ஒரு பயங்கரம் எல்லாமே ஒரு மிக்ஸ்டான ஒரு பயங்கர இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது. அங்க நிறைய உண்டு. அங்க ஷிப்பிங் ஷிப் ஃபார்மிங் உண்டு,
தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் பிளேஸ். ஆமா, நிச்சயமா Thoothukudi is an industrial place. அதுக்கு வந்து நீ வந்து ஆஹ் நிறைய பிசினஸ். ஏன்னா வந்து பக்கத்துல வந்து துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம் வேற வரப்போகுது. ஸோ அதனால வந்து இந்த என்ன சொல்றது, கிரைமும் நிறைய ஜாஸ்தி அங்க. ஆஹ்
சால்ட் உண்டு, சால்ட் ஃபார்மிங், ஃபிஷிங் எல்லாமே எல்லாமே.
எல்லாமே it's it's an industrial area தான். இண்டஸ்ட்ரியல் ஏரியா. பட் என்ன சொல்றது, அது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி தூத்துக்குடி. அதாவது வந்து ஹிடன் ஜெம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
இல்ல, அங்கேயும் ஆனா நிறைய ப்ராப்ளம் இருக்குது அவங்களுக்கு. அந்த ரோடு டிராபிக்ஸ் பயங்கரமா சிட்டிக்குள்ள இருக்கிற டிராபிக் ப்ராப்ளம் இருக்குது அவங்களுக்கு. அந்த ட்ரெயின் வசதி வசதி ரொம்ப ஒரு வாஞ்சி ஒரு இடத்துல ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து விடணும்னு சொல்லி அந்த ட்ரெயின் அங்க ஸ்டாப் பண்ணணும், அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணாதான் அங்க இருக்கிற மக்களுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லி அது ஒரு நிறைய போயிட்டு இருக்குது.
ம்.
ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல டிஎம்கே கனிமொழி பயங்கரமான ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் மெஜாரிட்டியோட பயங்கரமான இது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் செகண்ட் பிளேஸ் பாத்தீங்கன்னாக்கா தமிழிசை பிஜேபில இருந்து நின்னு அவங்க வின் பண்ணாங்க.
ம்.
ஆஹ் அவங்க வந்து தூத்துக்குடி, அவங்களும் தூத்துக்குடியில
ஆமா. அவங்களும் நாடார் தூத்துக்குடி தானே. அதனால அவங்கள அங்க நிக்க வச்சாங்க.
ஆமா.
ஆக்சுவலா ஏடிஎம்கே ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள நிக்க வச்சாங்க. அவங்க வந்து இப்ப இருக்கிற தென் சென்னை தான் கேட்டாங்க. இப்ப எங்க போட்டி போடுறாங்களோ அவங்க அங்க தான் கேட்டாங்க.
ம்.
பட் இருந்தாலும் வந்து அதான் சொல்றேனே, தமிழிசைய வந்து ஃபோர்ஸ் பண்ணி இங்க தூத்துக்குடியில நிக்க வச்சுட்டாங்க. சரி, வேற வழி இல்லாம அவங்க வந்து நின்னாங்க. நின்னு தோத்துட்டாங்க. ஆமா, சொல்லு.
ஆமா, இங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் நைன்ல வந்து டிஎம்கே, அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து ஏடிஎம்கே, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் டிஎம்கே.
ம்.
ஸோ பயங்கரமான ஸ்விட்ச். ஆனா அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் அவங்களுக்கு.
ம்.
ஸோ இந்த தடவையும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு டிஎம் கனிமொழி மேல இருக்கலாம் ஆஹ் தூத்துக்குடி. ஏன்னா
இருக்கலாம் கிடையாது. நீ ஆப்போசிட்ல நீ வந்து பார்க்கணும் யாரு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து விஜய் நிக்கிறாரு.
அதான் அதுதான் இந்த தடவை அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் என்னக்கா, அவங்க சைட்ல பெரிய ஸ்ட்ராங் கேண்டிடேட்னு சொல்ற இதுக்கு இல்ல.
ம்.
ஏடிஎம்கேல இருந்து சிவசாமி, அவங்க சிவம் வேல்மணி அவங்க நிக்கிறாங்க.
வேலுமணி, சிவசாமி வேலுமணி,
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பெருசா பாத்தீங்கன்னாக்கா டிஎம்சில இருந்து பிஜேபி சைட்ல இருந்து விஜய் செல்வன் ஒருத்தவங்க இருக்கிறாங்க,
விஜயசீலன். ம்.
விஜயசீலன். அதுக்கப்புறம் நாம் தமிழ்ல இருந்து ருபினா ரூத்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி, ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இந்த காம்படிஷன் ரொம்ப
காம்படிஷனே கிடையாது. காம்படிஷனே கிடையாது. ஏன்னா வந்து இது என்னமோ வந்து செட்டப் பண்ண மாதிரி இருக்கு. கேம் செட்டப் பண்ணி காசு கொடுத்து கேம் செட்டப் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, அண்டர்ஸ்டாண்டிங்கோட நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்.
ஏன்னா உள்ள இருக்கிற லோக்கல்ல இருக்கிற ஆட்கள்லாம் வந்து வாங்கிட்டாங்களோ, காசு கொடுத்து வாங்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா ஏடிஎம்கேவும் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை போடல. அதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்துருக்குறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து எந்த லெவல்ல வந்து ஜெயிக்கும் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ எடுத்து இந்த சைட்ல வச்சுட்ட அப்படின்னா கனிமொழி தம்பிங்ல வந்துருவாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து கம்ப்ளீட்டா அந்த தொகுதியில இந்த வாட்டி மழை பெஞ்சும் போது அந்த தொகுதியில ஃபுல்லா நின்னாங்க அவங்க. நான் அதை பத்தி விசாரிச்சேன்.
ம்.
நான் இந்த வாட்டி சென்னையில மழை பெஞ்சது இல்ல, தண்ணி சென்னையில மழை பெஞ்ச உடனே அதே மழை வந்து
ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் நம்ம தூத்துக்குடி
பத்து நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து நாகர்கோவில், தூத்துக்குடி அந்த இடத்துல வந்து நின்றுது. அந்த இடத்துல நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க கனிமொழி.
பயங்கரமான.
ஸோ அவங்க மேல நிறைய அதிருப்திகள் இருந்தாலுமே அதை திருப்பியும் அறுவடை செய்யறதுக்கு யாரும் இல்லை. அவங்க வந்து கம்ப்ளீட்டா அந்த தொகுதியிலேயே தான் இருக்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து சும்மா சொல்லக்கூடாது. அவங்க சென்னைக்கு வந்துட்டு போனாலுமே அவங்க நாங்க ஒரு பேஸை வந்து நல்லா கட்டமைச்சிருக்கிறாங்க சபரீஷ்.
ம். ஓகே.
அதனால அவங்கள வின் பண்றதுன்றது வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆ.
இதுல நம்ம வந்து குறிப்பிட்டு நான் பார்க்கிறேன்னாக்கா, எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னாக்கா, இந்த ரெண்டு இடத்துலயுமே நாலாவது பொசிஷன்ல நாம் தமிழர் இருக்கிறாங்க.
ம்.
லாஸ்ட் எலக்ஷன்ல வந்து நாம் தமிழர் இருக்கிறாங்க.
ம்.
இந்த ரெண்டு இடத்துல நாலாவது பொசிஷன்ல இருந்து மூணாவது இல்ல ரெண்டாவதுக்கு ஜம்ப் பண்ணதுக்கு அவங்களுக்கு சான்சஸ் உண்டா?
தூத்துக்குடியில நிச்சயமா சான்சஸ் உண்டு. ரெண்டாவது வாரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா அங்க வந்து மீனவர் ப்ராப்ளமும் நிறைய இருக்கு. ஓகேயா? ஏன்னா வந்து இந்த சைட்ல இந்த சைடு போயிடுறாங்க.
ம்.
ராமநாதபுரத்துலயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. ஓகேயா? சோ அதனால மீனவர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஆஹ் சீமான் வந்து மீனவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டா நிக்கிறார்.
ஓகே.
மீனவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டா நிக்கிறாரு.
ஆ.
இதே இடத்துல இந்த இடத்துல பிஜேபி நின்று இருந்தா அவங்களுக்கு கூட பிஜேபிக்கு வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் பதிலா பிஜேபி நின்றா அவங்க கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஓகே, ஏன்னா வந்து இப்ப மோடி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சித்தீவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு, தமிழர் மீனவர்களோட உரிமைகளை பத்தி பேசுறாரு.
ம்.
பட் இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு ஒரு சினர்ஜி வரல, ரைட்டா? பட் அதை வந்து ஸ்கோர் பண்ண போறது கனிமொழி தான்.
ம்.
ஆனா ரெண்டாவது ஸ்கோர் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா சீமான் வந்து எப்பவுமே மீனவர்களுக்கு ஒரு தனி இடத்தை கொடுத்து வச்சிருக்கிறாரு.
அது இது பயங்கர ஒரு ஃபிஷிங் அ இடம் இருக்கிறதுனால
ஃபிஷிங் ஏரியான்றதுனால நிச்சயமா ருபீனா ரூத் அவங்க அவங்க வந்து செகண்ட் பொசிஷன்,
ரெண்டாவது இடத்துக்கு சான்சஸ் உண்டு.
ஆமா, ஒரு சான்ஸ் உண்டு அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் எனக்கு வந்து கட்சி இருக்கா இல்லையா அப்படின்லாம் வந்து எனக்கு வந்து எனக்கு சொல்ல தெரியல எனக்கு.
ஆமா.
ஏன்னா
இல்ல அதான் இந்த மாரி ஜெயிக்க முடியாத இடத்துல தூக்கி குடுத்து குடுத்துட்டாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஏடிஎம்கேல மூணு ஆமா
ஜெயிக்க முடியாத இடத்துல அவங்களுக்கு சீட் குடுத்து பார்ட்டிக்குள்ள கூட்டணின்னு சொல்லிட்டு.
ஆமா, ஏன்னா வந்து அது எண்ட் ஆஃப் the டே ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிறோம் இல்லையா அப்படின்ற மாதிரி இரு இருந்துச்சு. ஸோ அதனால வந்து மூப்பனார் அவரு அவர் தானே ஆக்சுவலா டி ஏடிஎம்கேவையும் பிஜேபி சேர்த்து வைக்கிறதுக்கு அவர் தான் தூது போனதே.
ஆமா.
ஓகேயா?
ம்.
தூது போனாரு, பட் அது ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அதனால அந்த ஒரு ஒரு பாசிபிலிட்டிக்காக அவர் வந்து ஓகே, அவருக்கு வந்து என்னன்னா அவருக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது. அண்ட் அண்ட் மோர் ஓவர் அவருக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஓட்டு உண்டு, one percent zero point five percent அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து பிஜேபி கன்சால்டேட் பண்ணணும் அப்படின்னா இவருக்கு இங்க கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமான தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து இங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு தொகுதி.
ம்.
இது வந்து சும்மா ஓகே, நாங்க வந்து இப்ப வந்து ஓகே ஒரு கட்சிக்காரன் வந்து கேட்கறான் என்னன்னா நம்ம இவ்வளவு நாளா வேலை பண்றோம், நமக்கு என்ன சீட்டே கிடையாதான்னா இந்தா வச்சுக்கோ, எப்படி இருந்தாலும் தோத்துருவோம், இருந்தாலும் வந்து நமக்கு மூணு சீட்டு கிடைச்சிருக்கு, நமக்கும் ஒரு மரியாதை கொடுத்துருக்குறாங்க தமிழ் மாநில காங்கிரஸ், அப்படிதானே நம்ம வந்து பேச முடியும் ஒரு லீடரா இருந்து.
ஆ. ஆமா, ஆமா.
ஆமா, சோ அதனால வந்து அவருக்கு வந்து ஒரு மூணு சீட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கனிமொழி வந்து தூக்கி சாப்பிட போறாங்க. ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலுமே ப்ராப்பர் கேண்டிடேட்ஸ் இல்லாததுனால, அவங்களை எதிர்த்து கேண்டிடேட்டே இல்லாததுனால நிச்சயமா இந்த வாட்டி அவங்க வந்து வந்துருவாங்க.
ஓகே. ஸோ இதுல நம்ம இன்னைக்கு ரெண்டு அலசல்ல எப்படி நான் நேத்திக்கு எப்படி கன்னியாகுமரியில வந்து ரொம்ப டஃப்பான ஒரு ஃபைட் போகும்
கன்னியாகுமரியில இன்னும் சொல்ல முடியல. நான் இன்னைக்கு கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்தேன். ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்னும் சொல்ல முடியல அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படியே நெக் டு நெக் போகுது அப்படின்ற மாதிரி. அந்த இடத்துல நயினார் வந்து முன்னேறி முன்னேறி மேல முன்னேறி முன்னேறி போயிட்டு இருக்காரு. தென்காசியில வந்து டிஎம்கே, அதே மாதிரி வந்து தூத்துக்குடியிலையும் டிஎம்கே.
ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கலாம்ல. நீங்க ரெண்டு ரெண்டு லீடர்ஸ் இருக்கிறதுனால ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பும் உண்டு.
இல்லையா, ஓட்டு பிரிச்சிடுறாங்கல்ல. அப்படி நீ யோசிச்சு பாரு. அங்க வந்து மெயினான ஓட்டே தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு தான்.
அது
அவங்க தான் அதை வந்து டிட்டர்மைன் பண்றாங்க. மூணு தொகுதிகள், ஆறு தொகுதியில மூணு தொகுதிகள் வந்து ஆஹ் சிறுபான்மையினர் தொகுதி. அது அது வந்து அதை யாருமே நிக்க முடியாது. இப்ப சிதம்பரம் நீ பார்த்தேன்னு வச்சுக்கோ, அது வந்து ஒரு சிறுபான்மையினர் தொகுதி. ஓகேயா? நீ வந்து இதுல வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஜான் பாண்டியனும் பட்டியலினத்தை சேர்ந்தவர், கிருஷ்ணசுவாமியும் பட்டியலினத்தை சேர்ந்தவர், ராணியும் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான்.
ம்.
மூணு பேருமே இதுதான். ஆனா அதுக்கு வர தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுனால இவங்க வந்து மத்த ஓட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க.
ஓ! பார்ப்போம். ஸோ ஒரு இடம் ஈஸியான இடம். தூத்துக்குடி வந்து டிஎம்கே உடைய ஸ்ட்ராங் ஃபர்ஸ்ட்
டிஎம்கேவோட கோட்டை அப்படின்னு தான் இப்போதைக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு.
இப்போதைக்கு அது ஈஸி.
ஆமா, ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலுமே அவங்க வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம்
ஏன்னா யாருமே அவங்களை எதிர்த்து ஒரு ஒரு ஃபார்மிடபிள் கேண்டிடேட் கிடையாது. ஆனா இங்க வந்து நாம் தமிழர் வந்து ஸ்கோர் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நிறைய சூப்பர் கணேஷ். நாளைக்கு இன்னும் ரெண்டு தொகுதியோட மீட் பண்ணிடுவோம்.
ஓகே, எக்ஸலண்ட். இதே மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் தான் வந்து இருக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா.
இருக்கு. அதனால வந்து நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம அப்படியே போயிட்டு இருப்போம். ரைட்டா?
Okay Ganesh, thank you.
நன்றி.
Thanks.
Okay, see you tomorrow. Bye.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.